ஹலோ,
என்ன இன்ஸ்பெக்டர், தங்கச்சி ஹனிமூனுக்கு அனுப்பி வச்ச சந்தோஷத்துல இருக்கீங்க போல இருக்கு.
ஏய், யாரோ நீ?
அவங்க விழுப்புரம் தாண்டணும்னா உன்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு உன் தெருமுனைக்கு வந்தா போதும்.
You stupid. Hello, control room, inspector Prakash. T C X seven four nine seven Ambassador கார்ல ஒரு யங் கப்பல் போயிட்டு இருக்காங்க. அநேகமா அவங்க செங்கல்பேட் கூட தாண்டிருக்க மாட்டாங்க. உடனே அந்த வண்டியை நிறுத்திட்டு அவங்கள பாதுகாப்பா பக்கத்துல இருக்க டிபியில தங்க வச்சு எனக்கு தகவல் கொடுங்க. Thank you. Prakash.
Hello, control ரூம்ல இருந்து பேசுறோம் சார். அந்த கார் மதுராந்தகம் பக்கத்துல ஆக்சிடென்ட் ஆகி பாடி ரெண்டும் மெட்ராஸ்க்கு வந்துட்டு இருக்கு சார்.
இந்த ஆளை எப்போது பார்த்திருக்கியா?
பார்த்த ஞாபகம் இல்லைங்க சார்.
ஞாபகம் இல்ல? சரியா பார்த்து சொல்லு.
எப்பவோ பாக்குறவங்கள எப்படி சார் ஞாபகம் இருக்கும்? ஆமா, நீங்க யாருங்க சார்?
இவனுக்கு சொந்தக்காரன், சொத்துல அவனுக்கு எழுத வச்சுட்டு போலாம் தான்.
Hello, one nought three.
ஆமா, ஜீவா தான் பேசுறேன்.
ஜீவா, உங்களை தேடி யாரோ ஒருத்தன் வந்திருக்கான்.
யார் அவன்?
உன் சொந்தக்காரன் தான்.
விசாரிச்சு சொல்லு.
என் தங்கச்சி கொன்னது யாரு?
தெரியாது.
சொல்லு. என்ன
தெரியாது.
அன்னைக்கு என்கிட்ட பேரம் பேச ஆரம்பிச்சானே, அவன் பேர் என்ன?
தெரியாது.
Hello
Hello, Commissioner Prabhakar here.
என்ன சார் இது? ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யாரோ கடத்திட்டாங்களாமே.
ஜஸ்ட் நோ, இப்பதான் அந்த தகவலை எனக்கு கிடைச்சிருக்கு சார்.
யார் அவன்? Prakash. ஒரு ஆதாரம் இல்லாம யாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கானா? அவனை விடுதலை பண்ணாதான் மினிஸ்டரே விடுவிப்பேன்னு அவங்க மிரட்டுறாங்களா?
இப்பவே உடனடி ஆக்ஷன் எடுக்கிறேன் சார்.
கமிஷனர் சார், ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. உடனடியா காரியத்தை முடிச்சிருங்க. தகவலை எதிர்பார்த்துட்டு இருப்பேன். ஓகே?
ஓகே சார், இம்மிடியட்டா செய்யறேன் சார்.
Prakash.
இன்ஸ்பெக்டர் Prakash, நான் கமிஷனர் பேசுறேன். இப்ப யாரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க?
சார், ஜீவான்னு ஒரு பயங்கர கிரிமினல். அவன் தான் முக்கியமான
மிஸ்டர் Prakash, முதல்ல சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கடத்தப்பட்டிருக்காரு, இது தெரியுமா உங்களுக்கு? What?
Finance மினிஸ்டரா? யார் சார்?
நீ பிடிச்சு வச்சிருக்கிய அந்த ஜீவோட ஆளுங்க தான். நான் சொல்றதை கவனமா கேளு. அந்த ஜீவாவை ஈகல் டவர்ல விட்டுட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டரை மீட்டு கொண்டு வர அதுக்கு வேண்டிய ஏற்பாடை நான் பண்றேன். Do it immediately. Yes. What?
I'm sorry sir, அவனை விட்டுட்டா என் முயற்சி பூரா வீணாயிடும் சார்.
Prakash, ஒரு மந்திரி உயிரோட விளையாடுறீங்களா நீங்க?
Okay sir.
Inspector, அவன் விலங்க கழட்டி விடு.
ஜீவாவை கூப்பிட்டுக்கிட்டு லிப்ட்ல ஏழாவது ஃப்ளோருக்கு வா.
இன்ஸ்பெக்டர் ஜீவாவை கூட்டிட்டு வந்துட்டான். நாங்க லிப்டுக்கு போறோம், நீங்க ஜாக்கிரதையா இருங்க. லிப்ட்ல ஆள காணோம்.
இன்ஸ்பெக்டர் வந்தானா இங்க?
இல்ல,
நம்மளை ஏமாத்திட்டான். இப்ப என்ன பண்றது?
இனிமேதான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
நான் இங்க இருக்கேன், நீ அந்த பக்கம் போ.
கந்தாசாமி, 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 ஏய் இதோ வந்துட்டேன். ஏய், என்னடா சத்தம்? போய் பாருங்கடா.
ஏய், யாரோ அடி வாங்குற மாதிரி இல்ல.
சுமாரியா.
இன்ஸ்பெக்டர், சரியான நேரத்துல வந்து என்ன காப்பாத்துனீங்க. இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். Thank you, thank you.
It's my duty.